சாதகர் மோனா சர்க்கார் இனிய அன்னையிடம் கூறுகிறார், தாங்களே எனக்கு பரம்பொருள். இனிய அன்னையார் அவருக்கு அளித்த பதில், யாரேனும் என்னை பரம்பொருள் என்று அழைத்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதனால் எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. நான் யாரென்று எனக்கு தெரியும். ஓர் அகந்தை உடையவனைப் போன்று பெரிய பெயர் வேண்டும் என்ற அவா எனக்கில்லை. எனக்கு தெரிந்ததெல்லாம் பணியில் முன்னேற்றம். அதற்காக நான் என்ன முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன் என்பது தானே தவிர, என்னை பரம்பொருள் என்று மனிதர்கள் அழைப்பதற்காகவோ அல்லது என்னுடைய பெயருடன் எதை சேர்ப்பது அல்லது மிகைப்படுத்துவது என்பதற்காகவோ அல்ல. இவை எல்லாவற்றிலிருந்தும் நான் விடுபட்டு விட்டேன். எனக்கு அது தேவையில்லை. இப்படி இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சியே. அப்பரம்பொருள்தான் இதை செய்கிறான் அல்லது அதை செய்கிறான், அவனே அவர்களை பாதுகாக்கிறான், வழி நடத்துகிறான் என்று அவர்கள் நம்பும் வரை எனக்கு அது சரியே. நான் இவற்றிலெல்லாம் தலையிடவோ அல்லது நான் தான் இதை செய்தேன் என்று பறைசாற்றிக் கொள்ளவோ விரும்பவில்லை. உண்மையில் இது ஒன்றுதான். நான் அவர்களை வற்புறுத்த விரும்பவில்லை. நான் அல்ல, அப்பரம்பொருளே செயல்படுகிறான் என சொல்வது அவர்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கிறது என்றால் இவ்வாறோ அல்லது வேறு விதமாகவோ சொல்வதில் என்ன வித்தியாசம் இருக்க முடியும்?